அம்மா, இவங்க நட்புக்கான உறவு சமைக்கிறதுக்கு முன்னாடியே தேஞ்சு போயிடும்.
தோழி, இப்போ நம்ம நல்ல நண்பர்கள் ஆயிட்டோம்ல, அதனால இன்னைக்கு நான் உங்களுக்கு விசேஷமான மசாலாவை சொல்றேன்.
இப்ப உங்க கூட அதை கொண்டு வந்திருக்கீங்களா என்ன?
ஆமா, இங்க பாருங்க, நான் எப்பவுமே என்கிட்ட தான் வச்சுப்பேன். நான் எங்க போனாலும் சரி.
அப்படியா? எங்க அதை காட்டுங்க.
அம்மா, இப்ப அவங்க வெடிச்சிருவாங்க.
அடடா தோழி, இதோட வாசனை ரொம்ப அதிகமா இருக்கு. தோழி, இப்ப நான் உங்களுக்கு என்னுடைய ரகசிய மசாலாவை காட்டுறேன்.
ஆ சரி, காட்டுங்க.
எடுத்துக்கோ.
மூக்கு எடுத்துட்டு ஓடிடலாம்.
ஏய், இங்க பாரு, துணி எடுத்து மூக்கு மூடிக்கோ. அம்மா, இந்த மகாராணியோட ரகசிய மசாலாவே இவ்ளோ நாத்தம் அடிக்கும் போது மகாராணி திருமலாம்பாவோட மசாலா எவ்வளவு நாத்தம் அடிக்குமோ? எப்படி இருந்தா என்ன? குண்டப்பா மாதிரியான ஆம்பளைக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல. இவன் எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் ரொம்ப சாதாரணமா பண்ணிடுவான்.
இல்ல இல்ல, என்னால மூக்கையே திறக்க முடியல, வாயை மட்டும் எப்படி திறப்ப?
இங்க பாரு, நீ ஒரு இளைஞ. ஆண்களுக்கு நாத்தத்தால எந்த பாதிப்பும் இருக்காது. உன்னால இந்த வேலையை செய்ய முடியும். போ குண்டப்பா, போ போ போ.
அடடா, அடடா,
இதுதான் என்னோட ரகசிய மசாலா.
அம்மா, நம்ம குண்டப்பாவை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம். அவன் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்க போற, சீக்கிரம் வாங்க.
மகாராஜா.
மாமா மகா மந்திரி, நீங்க எதுவும் சொல்லாதீங்க. எந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பத்தி எல்லாரும் புகழ்றாங்களோ அந்த புகழ்ச்சிக்கு இவர் தகுதியானவரா இல்லையான்னு நான் பார்க்கணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இதுக்கான தீர்வை நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும். இல்லனா என்னோட ராஜ்யசபையில உங்களுக்கு எந்த ஒரு இடமும் இருக்காது.
என்ன மகாராஜா? ஆனா இதுல
இதுல என்னோட கௌரவம் அடங்கி இருக்கு.
இததான் ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. பிரச்சனைக்கான தீர்வு சொன்னா கஜபதி கூட்டிட்டு போயிருவாரு, சொல்லலனா மகாராஜா இவனை தூக்கிடுவாரு.
ராமா, இப்பெல்லாம் நீ ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சா வேற ஒண்ணு நடக்குது. நல்லா மாட்டி விட்டுட்டாங்கல்ல.
எதை பத்தியும் கவலைப்படாத பந்து, இந்த பிரச்சனையை நான் ஏத்துக்கவே மாட்டேன். அது சரி, நீங்க என்கிட்ட சொன்னீங்கல்ல, அதாவது எல்லாமே இந்த கோயில்ல தான் நடந்துச்சுன்னு.
ஆமா, என்னோட பையன் இந்த சிவன் கோயில்ல தான் பறிச்சாங்க. நான் இவங்களை பார்த்தப்ப என் பொண்ணு கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நாணயங்களை நான் பாதுகாப்பா வைக்கணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் இவங்க உதவியும் நான் கேட்டேன். ஆனா இவங்க என் பையன் புடுங்கிட்டு போயிட்டாங்க.
சரி சரி, எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனா நான் மறுபடியும் கேக்குறேன், நீங்க சொன்ன எல்லாமே இந்த கோயில்ல தான் நடந்துச்சா?
ஆமாங்க ஐயா, இந்த கோவில தான் நடந்துச்சு.
அட பண்டிதர் ராமகிருஷ்ணா, எல்லாமே கோயில தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டார்ல. இப்ப அதை என்ன எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுக்கணுமோ?
கொஞ்சம் பொறுமையா இருங்க குருஜி, பொறுமையா இருங்க.
ஆ சரி, என்ன சொல்லணுமோ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ இது உண்மைதானே?
ஆமா, இதான் உண்மை.
நீங்க உண்மையை தானே சொல்றீங்க?
இதே கோவில்ல இந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு.
மகாராஜா, அப்படின்னா இந்த பிரச்சனைக்கான தீர்வை நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
மகாராஜா, அதாவது எல்லாமே சாட்சாத் அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. அதனால சிவபெருமானே இந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லுவாரு. அவரு கண்ணு முன்னாடி தானே இதெல்லாம் நடந்துச்சு. அதனால சாட்சியும் அவரே சொல்லுவாரு.
அட கடவுளே, ரொம்ப நன்றி. குண்டப்பா கண் முழிச்சிட்டா. எங்களோட பலசாலியான ஆண் இவன்.
இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் உள்ள போக மாட்டேன். அந்த நாத்தத்தோட புயலை என்னால தாங்க முடியாதுப்பா.
குண்டப்பா, உன்னை நாங்களே அங்க போக விட மாட்டோமே. நீ ஒண்ணு பண்ணு, நீ மகாராணி சின்னாதேவி கிட்ட போயிடு.
ஏற்கனவே என் மூக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு. இப்ப நான் அங்க போனா என் காதும் பாதிக்கப்படுமே.
அதுக்கான தீர்வு இருக்கு. இந்தா, இத காதுல வச்சுக்கோ.
ஆனா இத அவங்க வாயில தான் போடணும். அவங்க பாடிட்டு இருக்காங்க.
அட, இது அவங்களுக்கு இல்ல, உன் காதுல வச்சுக்கோ. போய் அவங்களுக்கு காட்டு, நீ ஆண் கிடையாதுன்னு. என்ன சிறந்த ஆண்ன்னு காட்டு. இன்னும் சிறந்த ஆண்கள் இந்த சின்ன சின்ன தடங்களை பார்த்து பயப்பட மாட்டாங்க. இந்தா போ.
அக்கா, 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 இது காதல் ராகம். இன்னும் உள்ள இருந்து தான் வரணும். இதயத்தோட ஒரு மூலையில இருந்து.
என்ன என்ன சொல்ல வந்த? மேல சொல்லு.
இதயத்துல அங்க, அதாவது மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட அன்பு இருக்கணும்.
அம்மா, குண்டப்பா எதுவும் பண்ணாமலேயே நம்ம வேலை முடிஞ்சிடும் போல இருக்குமா?
ஆனா அவரோட அன்பு உங்க இதயத்துல ஏன் இருக்கணும்?
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது சாத்தியமே இல்லையே. சிவபெருமான் எப்படி சாட்சி சொல்லுவாரு?
மாமா மகாமந்திரி, எனக்கு என்ன தோணுதுன்னா நீங்க சொன்னது சரிதான். தத்தாச்சாரியார் எனக்கு பிரமையை உண்டாக்கணும்னு நினைச்சிருக்காரு. பண்டிதர் ராமகிருஷ்ணா ரொம்ப முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காரு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? இது எப்படி சாத்தியமாகும்?
இதத்தான் நானும் சொல்றேன் மகாராஜா, இது சாத்தியமே இல்ல, கொஞ்சம் கூட சாத்தியமே இல்ல.
மகாராஜா, கோசாமி துளசிதாஸ் சொல்லி சிவபெருமானே நந்திய அங்க அனுப்பி வச்சு ஒரு கொலகாரம் செஞ்ச பாவத்தை அவர் அழிச்சிருக்காருன்னும் போது அவரால இந்த பிரச்சனைக்கு சாட்சியாவும் இருக்க முடியும் இல்லையா?
கோஸ்வாமி துளசிதாசர் அவருடைய பரம பக்தர். இதெல்லாம் அவருக்கு சர்வ சாதாரணம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நீங்களும் சிவபெருமானோட பரம பக்தர் தானே?
ஆமா, நிச்சயமா, சந்தேகமே இல்ல. நான் அவரோட நேரடியா தொடர்புல இருக்கேன்.
இந்த விஷயம் எனக்கும் தெரியும். அதனால குருஜி, சாட்சி சொல்றதுக்காக சிவபெருமான நீங்களே கூப்பிடுங்க.
நான் எப்படி கூப்பிடுவேன்?
என்னை விட உங்களுக்கு நேரான தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, இருக்கு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
அதனால தானே சாட்சி சொல்ல உங்களையே கூப்பிட சொன்னேன். நீங்க எல்லாருக்கும் காட்டுங்க. அதாவது காசியில கோசாமி துளசிதாஸ் சிவபெருமானோட பரம பக்தன்னா விஜயநகர்ல நீங்க சிறந்த ஆச்சாரியார் தத்தாச்சாரியார் அவர்கள்னு.
குருவே, நீங்க போட்ட திட்டம் உங்களுக்கே பாதிப்பை உண்டாக்குதோன்னு தோணுது.
குருவே, பண்டிதர் ராமகிருஷ்ணனை மாட்டி விட நீங்க தான் இந்த திட்டத்தையே போட்டீங்க. ஆனா இப்ப நீங்களே அதுல மாட்டிக்கிட்டீங்க.
அட இல்ல இல்ல, என்னுடைய செல்ல மாணவர்களே, நான் மாட்டவே இல்ல. பண்டிதர் ராமகிருஷ்ணா தான் இதுல மாட்டி இருக்காரு.
அம்மா, இந்த ஜெகன்மோகினி அவங்களோட வலையிலேயே நல்லா மாட்டிக்கிட்டாங்கல்ல.
மகாராஜாவோட அன்பு உங்க இதயத்துல இருக்கணும்னு ஏன் சொன்னீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. பதில் சொல்லுங்க.
அக்கா, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தேன்னா,
அததான் கேக்குறேன், என்ன சொல்ல வந்தீங்க?
அது மகாராஜா கிருஷ்ணதேவராயர் அவர் ரொம்ப நல்ல ராஜா. அவர் ஏன் இதயத்துல மட்டும் இல்ல, மொத்த ராஜ்யத்துக்கான இதயத்திலயும் அவருக்கு அன்பு இருக்கு. அவரு எவ்வளவு பெரிய மகானா இருக்காரு.
நீங்க சொன்னது உண்மைதான். அவரு ரொம்ப நல்லவரு, ஒரு பெரிய மகான்.
அம்மா, அந்த ஜெகன்மோகினி நிஜமாவே மோகினியா இருக்கா. மகாராணி சின்னதேவிய மறுபடியும் அவளோட வலையில மாட்டி விட்டுட்டோம். இப்போ நாம நம்ம ஆயுதத்தை யுத்த களத்துல அனுப்பிதான் ஆகணும். ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்கம்மா.
என்கிட்ட எந்த ஆயுதமும் இல்ல, என்கிட்ட மணி மட்டும்தான் இருக்கு.
எதிரிங்களோட ஆபத்து மணி அடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு குண்டப்பா. அது உன்ன மாதிரி ஆனால மட்டும்தான் பண்ண முடியும். சீக்கிரம் போ.
வாங்கக்கா, இப்ப நம்ம பயிற்சி ஆரம்பிக்கலாம். ஆனா நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, இதயத்தோட அந்த மூலையிலிருந்து அந்த ராகம் வரணும். அதாவது மகாராஜா கிருஷ்ணதேவராயரோட அன்பு இருக்கிற இடத்துல இருந்து. அப்பதான் அன்புக்கான ராகம் வரும்.
நீங்களும் என் கூட பயிற்சி பண்ணுங்க. இவனுக்கு என்ன ஆச்சு?
அது முதல் தடவையா அவன் சங்கீதத்தோட 8வது ராகத்தை கேட்டிருக்கான்ல, அதனால அவன் காதால எதுவும் நம்ப முடியல. அது மட்டும் இல்லாம இவன் ஒரு சிறுவன் தானே.
என்ன என்ன சொன்னீங்க?
அதாவது நீ ஒரு சின்ன பையன் தானே?
அம்மா, எல்லாம் முடிஞ்சது. நம்ம ஆயுதத்துக்கு எதிரா இவங்க பீரங்கிய விட்டுருக்காங்க. இந்த குண்டப்பா வெடிச்சிட போறோம்.
அதாவது நீ ஒரு குட்டி பையன்.
அம்மா, இவனை இதுக்கப்புறம் மறுபடியும் அனுப்புறது கஷ்டம்.
குருஜி, நீங்க சிவபெருமான கூப்பிடுறதுக்கு தயாரா இருக்கீங்கல்ல?
இருந்தாலும் சிவபெருமான் அந்த சாட்சியை கொடுக்கலனா தப்பு உன்னோடையதுதான், என்னுடையது கிடையாது. என்ன புரியுதா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களோட தீர்வு விருந்தாளிங்க முன்னாடி எனக்கு அவமானத்தை ஏற்படுத்தாதுன்னு நான் நம்புறேன்.
மறுபடியும் யோசிச்சுக்கோ ராமா, உன்னோட நேரம் கொஞ்சம் கூட சரியில்லை.
இந்த மாதிரி நேரத்துல பயப்படக்கூடாது. நண்பனோட தைரியத்தை அதிகமாக்கணும். கவலைப்படாதீங்க மகாராஜா, அந்த மாதிரி எதுவும் ஆகாது. சிவபெருமான் கண்டிப்பா சாட்சிய கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. வாங்க குருஜி.
சரி.
உங்களுக்கு என்ன தோணுது மகாமந்திரி? சிவபெருமான் சாட்சி சொல்வாரா?
இப்பவே தெரிஞ்சிரும் மகாராஜா. இன்னும் சில நிமிடங்கள் காத்திருந்தா போதும், உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்.
சிவபெருமான் சாட்சி சொல்றதுக்கு உங்க வேண்டுதலை ஆரம்பிச்சிருங்க குருஜி. குருஜி சாட்சிக்காக வேண்டிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீங்க 3 பேரும் கூட பூஜையில கலந்துக்கலாம். சிவாபிஷேகத்தை ஆரம்பிங்க.
சரி சரி.
சரி, கையெடுத்து கும்பிடுங்க. ஓம் சிவாய நமஹ.
குருவே, ஓம் நம சிவாயா சொல்லுங்க. ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க குருவே.
ஓம் நம சிவாய.
குருவே முழிச்சுக்கோங்க.
என்னாச்சு குருவே?
தொடர்பு கிடைச்சது மகாராஜா. சிவபெருமான் கோவமா இருக்காரு. சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் என்ன எதுக்காக தொந்தரவு பண்றீங்கன்னு கேக்குறாரு.
நான் தான் சொன்னேன்ல, எந்த சாட்சியும் கிடைக்காதுன்னு.
மகாராஜா, மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவை உடனே பணியில இருந்து எடுத்துருங்க. இப்பவே அவருக்கு தண்டனையும் கொடுத்துருங்க. இவர் உங்களை அவமானப்படுத்திட்டாரு மகாராஜா. அதுவும் இல்லாம சிவபெருமான கூப்பிட்டேன், அவரையும் கோபப்படுத்திட்டாரு.
மகாராஜா, ஆனா பிரச்சனைக்கான தீர்வு கிடைச்சிருச்சே. இந்த பை இந்த எண்ணெய் வியாபாரியோடது தான், இவங்க 2 பேரோடது இல்ல.
தனி, இது எப்படி சொல்றாரு?
ஆனா இதுக்கான சாட்சி என்ன?
கண்டிப்பா சொல்றேன் கஜபதி மகாராஜா. சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதுல இருந்து வந்த தண்ணியில இந்த என்ன? இதுதான் சாட்சி. இந்த பை எண்ணெய் வியாபாரியோடதுதான்.
அட கடவுளே!
மகாராஜா, மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
காவலாளி,
புரிஞ்சிடுச்சு மகாராஜா. இதுக்கப்புறம் சிறைச்சாலைக்கு போய் அந்த செவத்துக்கு நிறத்தை போடு. நீ போய் அங்க உட்காந்து கிழிஞ்சு போன உன் விதிக்கு தையல் போடு.
நாங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
வீரர்களே, இவங்களை கூட்டிட்டு போங்க.
எல்லா மனுஷங்களோட செயல்களும் கண்டிப்பா அவங்களோட வருமானத்துல அதுக்கான தடத்தை விட்டுட்டு போகும். நீங்க சம்பாரிச்ச இந்த நாணயங்கள்ல எண்ணெயோட தடம் இருக்கு. உழைப்பு என்னைக்குமே தண்ணியில கலக்காது. கண்டிப்பா அது வெளியே வந்துரும். இது உங்களோட பை, நீங்க இதை எடுத்துட்டு போகலாம்.
ரொம்ப நன்றி.
அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா, அருமை. ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. தீர்வை கண்டுபிடிச்சிட்டீங்க. எவ்வளவு புத்திசாலித்தனத்தோட நீங்க சிவபெருமானோட சாட்சியை கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆனா எனக்கு தெரியவே இல்ல சிவபெருமான் எப்ப இங்க வந்தாரு, எப்ப சாட்சிய சொன்னாருன்னே தெரியல. <laughs> ஆனா நீங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா கஜபதி ராஜா, பாத்தீங்களா?
அட, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் குருவே?
நீங்க தான் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தீங்களே.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் இன்னைக்கு மறுபடியும் உங்களுடைய மரியாதையை காப்பாத்திட்டாரு. அவர் எந்த அளவுக்கு புத்திசாலிங்கிறத அவர் காட்டிட்டார். எவ்வளவு திறமையானவருங்கிறதையும் அவர் காட்டிட்டாரு. பாத்தீங்களா கஜபதி மகாராஜா?
இன்னைக்கு தத்தாச்சாரியாக்கு என்னாச்சு? எதுக்காக இந்த அளவுக்கு புகழ்ந்துட்டு இருக்காரு?
அப்படின்னா தத்தாச்சாரியார் சொன்னது உண்மைதானா? கிருஷ்ணதேவராயரோட உண்மையான கவசம், அவரோட ரத்னம் பண்டிதர் ராமகிருஷ்ணா தான்.
கஜபதி அவர்களே, இந்த பிரச்சனைக்கான தீர்வை எங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா சொல்லிட்டாரு. இப்ப நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு அன்பளிப்பா என்ன கொடுக்கணும்?
ராமா, ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு எனக்கு தோணுது.
எனக்கும் தான்.
நான் திரும்ப அங்க போக மாட்டேன். அந்த ஜெகன் மோகினி என்னை அவமானப்படுத்திட்டாங்க. அவங்க என்ன பார்த்து குட்டி பையன் சொல்லிட்டாங்க.
அப்படின்னா நீ கண்டிப்பா பழி வாங்கி ஆகணும்ல. வீரமானவங்க நட்பை காட்டுற மாதிரியே தன்னோட விரோதத்தையும் காட்டுவாங்க. போய் மகாராணி சின்னாதேவி கிட்ட ஜெகன்மோகினி பத்தி எல்லாத்தையும் சொல்லிடு. எடுத்துக்கோ.
என்ன?
பழி வாங்கணுன்ற உன்னோட உணர்வை எடுத்துக்கோ. போ வீர ஆண்மகனே, எல்லாத்தையும் சொல்லிடு.
நான் உங்ககிட்ட என்ன கேட்டாலும் அதை உங்களால கொடுக்க முடியுமா?
சந்தேகம் வேண்டாம், கேட்டு பாருங்க.
எனக்கு அன்பளிப்பா உங்ககிட்ட இருந்து பண்டிதர் ராமகிருஷ்ணா வேணும்.
நான் சின்ன பையன் இல்ல. ஜெகன் மோகினி உங்க தோழி கிடையாது. அவங்க உங்க சக்காலத்தி ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்க உங்களையும் மகாராஜாவையும் ரகசியமா பாக்குறாங்க. அது மூலமா உங்களை வலையில விழ வைக்க பாக்குறாங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணர் உங்களுக்கு வேணுமா? எங்களுக்கு எல்லாருக்கும் விருப்பமான விஜயநகரத்தோட அற்புதமான ரத்தினம் உங்களுக்கு வேணுமா?
குருவே, நீங்க ரொம்பலாம் நடிக்காதீங்க, இல்லைன்னா நல்லா மாட்டிப்பீங்க.
மகாராஜா, முடிவு ரொம்ப கஷ்டமானதுன்னு தெரியும். ஆனா நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்க மகாராஜா.
ஆனா குருவே,
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் இங்க உங்க கூட இருக்கேன்ல. பண்டிதர் ராமகிருஷ்ணாவை கொடுத்துருங்க. என்ன ஆனாலும் வாக்கு மட்டும் மீறக்கூடாது மகாராஜா. எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பத்தி நல்லா தெரியும். உங்க மரியாதைக்காக இங்க இருந்து மனப்பூர்வமா போக ஒத்துக்குவாரு இல்லையா?
இங்க என்ன நடக்குது ராமா? உன்னையும் தானமா கேக்குறாங்க, ஆனா உன்கிட்ட யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க.
உலகத்துல எப்பவும் இதான் நடக்கும் பந்து. யார பலி கொடுக்கறாங்களோ அவங்க கிட்ட சம்மதம் கேட்க மாட்டாங்க. ஆனா எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, மகாராஜா என்ன போக விட மாட்டாரு. நீ வேணா பாரு.